விவசாயிகள் அனைவருக்கும் நமது F C F இயற்கை உர நிறுவனத்தின் சார்பாக இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு AGRI INDEX Coimbatore CODISSIA வளாகத்தில் நமது நிறுவனத்தின் கண்காட்சி. இந்த ஆண்டு முற்றிலும் மாறுபட்ட விதமாக நமது உரங்களில் நமது நிறுவனத்தின் பராமரிப்பில் மகசூல் பெறப்பட்ட மகசூல் பொருட்களாக கண்காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. பாக்கு பழம், மொஹித் நகர் ஒரே கொலை, இது காய், செவ்வாழை, கதலி, இது நாட்டுப்பாக்கு, செவ்வாழை, நம்ம வாழையோடைய அடித்தண்டு ஏறக்குறைய வந்து ஒரு ஒரு அடி சுற்றளவு ட்ரங்க்கு. நேந்திரன் ஆக்சுவலி ஃபைவ் டேஸ் ஆச்சு. பட் அதனால் எல்லாம் வந்தவங்க எல்லாம் அந்த காயை வந்து கை வச்சு கை வச்சு இந்த மாதிரி கண்ணிருச்சு. கிட்டத்தட்ட இதுவுமே வந்து ஒரு ஒரு அடிக்கு இருக்கும் அந்த காய். E ninety eight closing time அப்படியே கொஞ்சம் க்ரௌடு குறைஞ்சிருச்சு. ஆஸ் யூஸ்வல் நம்மளுடைய products coconut star, Jaguar, all cure, Velam plus, nematicide, Biostar, leader product, rich grow, seal, yielder, another one நம்ம பிளாக் கோல்டு, மைக்ரோநியூட்ரியன்ஸ், ஊட்டம், எல்லாமே வந்து இண்டிவிஜுவல் மைக்ரோநியூட்ரியன்ஸ் என்னென்ன டெஃபிஷியன்சியோ டெஃபிஷியன்சி இந்த மாதிரி மாலிகுல் ரெடி பண்ணிவிட்டு அப்படியே கொடுத்துற மாதிரியான ப்ராடக்ட்ஸு, மல்டிக்ரோ ப்ராடக்ட்ஸு.
அந்த பக்கம் ஒரு ரெண்டு ரெண்டரை கிலோ போட்டு தரோம்.
Crop formula.
இங்கே பொள்ளாச்சி வேணா ஆஃபீஸ் வருவாங்க சார். வந்தாங்கன்னா சொல்லுங்கள், கான்டாக்ட் கொடுங்க. ஏன்னா நான் ஃபோன் பண்ணிவிட்டு வந்து பார்க்க சொல்கிறேன்.
பர்டிகுலராக நம்மளோட கம்பெனி அப்படிங்கிறது ஒவ்வொரு ஃபீல்டுக்கு தகுந்த மாதிரியும் ப்ராடக்ட் டிசைன் பண்ணுறது, farm consulting, so A to Z எல்லாமே வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணி நம்மளுடைய கான்செப்ட் வந்து எதையுமே சரியாக செய்யணும் அப்படிங்கிறதான். ஸோ ஒரு சரியான நேரம், சரியான இடம், சரியான உரம், சரியான அளவில் கிடச்சிருச்சு அப்படின்னா சரியான மகசூல் கிடைக்கும். அந்த சரியான மகசூல் கிடைச்சதுல தான் இங்கே வச்சிருக்க டிஸ்பிளேயிங். இதுவரை எங்களுக்கு ஆதரவளித்து வரும் விவசாயிகள் அனைவருக்கும் இந்த வீடியோவின் வாயிலாக மீண்டும் ஒரு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து எப்பொழுதும் எங்களுக்கு ஆதரவளித்து வரும் விவசாயிகள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். அடிக்கடி எங்கள் நிறுவனத்தினால வீடியோக்கள் கொடுக்க முடியலை. இதெல்லாம் நம்மளுடைய நார்மலாக உள்ள ப்ராடக்ட்ஸ். ஆல்ரெடி உள்ளது multi grow, natural complex, diamond paste, super jelly எல்லாமே. Thank you. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.